Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு ஸ்பெஷல் கந்தரப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த அப்பம் செய்கிறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சு அரைச்சி தான் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த கந்தரப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த உலக்கில் தான் அரிசி எடுத்திருக்கேன். நான் எடுத்துருக்கிறது மாவு பச்சரிசி. மாவு பச்சரிசி சேர்த்து செய்யும்போது தான் நமக்கு அப்பம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அரிசியை நம்ம உலக்கில் நிறைய எடுக்காமல் இந்த மாதிரி தலை தட்டின மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம உளுந்து சேர்க்க போகிறோம். உளுந்து வந்து கோபுரம் மாதிரி கொஞ்சமாக சேர்த்தா போதும். நான் சேர்த்துருக்கிற இந்த உளுந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி அரிசியை தலை தட்டி எடுத்துகிட்டு அது மேலே உளுந்து சேர்க்குறதா கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்தா போதும். இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது 2-3 தடவை தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி முழுக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை 2 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். அரிசி பருப்பு எல்லாமே தனித்தனியாக ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றா சேர்த்தே நம்ம ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து செய்யும்போது நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கூடவே வாசனைக்காக 4 ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நமக்கு இனிப்பை அதிகமாக்கி காட்டும், அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு தடவை தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசி எடுத்த கப்லேயே 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரைக்கும்போது தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. மாவு இந்த பதத்தில் இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோன்னா நமக்கு அப்பம் உப்பி வராது, அப்படியே அமுங்கி போன மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. மாவு எடுத்து ஊற்றுறதுக்கு கரண்டி குழியாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அதுக்காக நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். நம்ம உளுந்து சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, உளுந்தோட பச்சை வாசனை போகணும், அதுக்காக தான் ஊற வைக்கிறோம். ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கும்போது கொஞ்சம் மாவு புளிச்சு நமக்கு அந்த பச்சை வாசனை இருக்காது. இப்போ பாருங்கள், ஒரு மூடி போட்டு மூடிட்டு நம்ம அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு தடவும் கரண்டியில் மாவு எடுத்து அப்பம் ஊற்றும் போதும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றணும். அரிசிங்கிறதுனால அடியில் தங்கிட்டுருக்கும். ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்பம் ஊற்றலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து அப்பம் ஊற்றிக்கலாம்.
நம்ம உடனேவே இதை கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அப்பம் பார்த்திங்களா தானாகவே மேலெழும்பி வரும். அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தெளித்து விட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு இன்னொரு பக்கம் இதே மாதிரி எண்ணெய் தெளித்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக நமக்கு வெந்து வரும். இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பபிள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஓரத்துல எல்லாம் பார்த்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாம் நல்லா ப்ரௌன் கலராக வரணும். அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் நம்ம இதே போலவே அப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். மாவு பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பதத்தில் இருக்கும்போது தான் நமக்கு அப்பம் நல்லா உப்பி வரும். செட்டிநாடு ஸ்டைலில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்து செய்வாங்க. அதுக்கப்புறம் வாழைப்பழம் கூட சேர்த்து செய்வாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இப்போ பாருங்கள், எல்லா அப்பமும் சுட்டு எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும், நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்குது. வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், ஓரங்களெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நடுவில் நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கார்த்திகை தீபத்துக்கு மட்டும் இல்லை, இந்த நம்ம எல்லா நாளுமே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் சேர்த்து செஞ்சுருக்கனால ஒரு 2 நாள் மட்டும்தான் வச்சு சாப்பிட முடியும். சப்போஸ் நீங்கள் தேங்காய் சேர்க்காம செஞ்சிங்கன்னா 4-5 நாள் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் அப்பம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.